السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. صدق الله مولانا العليم. மேலான என் அன்புமிக்க சகோதரிகளே, நாம் அனைவரும் துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் வந்துவிட்டதென்றால் எங்கள் அனைவருக்கும் தெரியும், ஹஜ்ஜுடைய கடமைக்காக வேண்டி மக்கள் சாரி சாரியாக முழு உலகத்திலிருந்தும் அந்த காபத்துல்லாவை, அந்த மக்கமா நகரை தரிசிப்பதற்காக வேண்டி சென்றடையக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா ஒரு வருடத்தில் 12 மாதங்களை படைத்திருக்கின்றான். அந்த 12 மாதங்களிலும் சிறந்த மாதங்களாக அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லக்கூடிய 4 மாதங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அந்த 4 மாதங்களில் ஒன்றுதான் துல்காதாவுடைய துல்ஹிஜாவுடைய மாதங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அதே போன்று ரமலானுடைய மாதம், அதையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். ரமலானுடைய மாதத்தில் ஒரு ஃபர்லான ஒரு அமலை செய்தால் அதற்கு வேறு கூலிகள், ஒரு சுன்னத்தான ஒரு அமலை செய்தால் அதற்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை. இப்படியாக அல்லாஹ் அந்த ரமலானுடைய மாதத்தையும் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அதே போன்று நாட்களை எடுத்துக்கொண்டால் வெள்ளிக்கிழமையுடைய நாட்களை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று நேரங்கள், அதே போன்று நாட்கள், இப்படியான சில தினங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அந்த தினங்களில் ஒன்றுதான் நாங்கள் இருக்கக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய 10 தினங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த 10 தினங்களுடைய சிறப்பை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். வல் ஃபஜிர் வலையாலின் அஷர், அதாவது அதிகாலையின் மீது சத்தியமாக, அதாவது ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக, வலையாலின் அஷிர் அதாவது 10 இரவுகள் மீது சத்தியமாக. இந்த 10 இரவுகள் எது என்பதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அசஹான சொல் எதுவென்றால் வலையாலின் அசிர் ஐ அஸ்ருதில் ஹிஜ்ஜா, துல் ஹிஜ்ஜாவுடைய 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த 10 தினங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். இந்த 10 தினங்களில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த 10 தினங்களை அல்லாஹ் எதற்காக வேண்டி எங்களுக்கு தந்திருக்கின்றான்? வஃப் அலுல் கைர் அல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் நல்ல விடயங்களை செய்து கொள்ளுங்கள், நீங்கள் அதாவது வெற்றி அடைந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இரவுகளை எடுத்துக்கொண்டால் லைலத்துல் கதுருடைய இரவு சிறப்பான ஒரு இரவாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். நேரங்களில் தஹஜ்ஜுடைய நேரத்தை அல்லாஹ் சிறப்பானதாக தந்திருக்கின்றான். அதே போன்று ஜும்மாவுடைய தினத்தை சிறப்பான ஒரு நாளாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான தினங்கள், இப்படியான இரவுகள், இப்படியான மாதங்களை எதற்காக வேண்டி அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்றால் அத்தகர்ருபு இலல்லா, நாங்கள் அல்லாஹுவை, அவனுடைய அடியான் அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படியான சிறந்த தினங்கள், இப்படியான சிறந்த மாதங்கள், இப்படியான சிறந்த இரவுகள், இப்படியான சிறந்த நேரங்களை அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கின்றான். நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலம் மிக மிக குறைவான ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுதோ, அமாரு உம்மத்தி மா பைன சித்தீன் அவு சபீன், என்னுடைய உம்மத், என்னுடைய சமுதாயம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலம் மிகவும் சொற்ப காலம், 60 அல்லது 70 வயதிற்குட்பட்டவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால தான் அல்லாஹ் இப்படியான சிறப்பான தினங்கள், சிறப்பான நாட்கள், சிறப்பான இரவுகள், சிறப்பான நேரங்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஏன்? மனிதனை புனிதனாக மாற்றுவதற்காக வேண்டித்தான் இப்படியான நேரங்கள். சில காலங்கள் சில காலங்களை விட சிறந்ததாக, சில நேரங்களை விட சில நேரங்கள் சிறப்பானதாக அல்லாஹ் ஆக்கி இருப்பது வயதில் குறைந்தவர்கள் நாங்கள், வாழ்நாளில் குறைந்தவர்கள் நாங்கள். அதனால தான் அல்லாஹ் இப்படியான நேரங்களை தந்திருக்கின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் ஒரு சில தினங்களை கழித்து விட்டோம். எஞ்சி இருக்கக்கூடிய தினங்கள் 5 அல்லது 6 நாட்கள், அதாவது வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய தினம் மலேசியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இப்படியான அதிகமான நாடுகளில் வாழக்கூடியவர்களுக்கு வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய தினம்.
அதாவது அரஃபா எல்லோருக்கும் ஒன்றுதானே என்று ஒரு சிலர்கள் சொல்லலாம். இல்லை, அசஹான சொல் என்னவென்றால், பெரும்பான்மை உலமாக்களுடைய சொல் என்னவென்றால், எந்த நாட்டில் பிறை 9 தென்படுகின்றதோ அதுதான் அவர்களுக்கு அரஃபாவுடைய தினம் என்பதாக அசஹான சொல் இருக்கின்றது. இதில் யாரும் நாங்கள் முரண்பட்டு கொள்ள தேவையில்லை, இதில் யாரும் விதண்டாவாதம் பட்டு கொள்ள தேவையில்லை. இந்த நாட்டில் நாங்கள் இலங்கையில் வாழக்கூடியவர்களுக்கு பிறை 9 தென்படும் வெள்ளிக்கிழமை என்றிருந்தால் அந்த 9ல் தான் அரஃபாவுடைய தினம். அதே போன்று ஏனைய நாடுகளில் பிறை 9 எப்போது தென்படுகின்றதோ அப்போதுதான் அரஃபாவுடைய நோன்பு நாங்கள் பிடிக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரிகளே, அரஃபாவுடைய அதாவது இந்த 10 தினங்களுக்கு உள்ளால வரக்கூடியதான் அரஃபாவுடைய தினம். இந்த அரஃபாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுதோ, அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜி என்றாலே அரஃபா தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த அரஃபாவுடைய நோன்பை பற்றி சொல்லும் பொழுது, சௌமு யௌமு அரஃபா யுகஃபிரு சனத்தல் மாலியா வல் பாக்கியா, அதாவது இந்த அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு பிடிப்பது இருக்கின்றதே, முன் சென்ற வருடத்துடைய பாவமும் பின்னால் வரக்கூடிய வருடத்துடைய பாவம் மன்னிக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுகின்றோம் அன்புக்குரியவர்களே. ஒரு 13 14 அவர் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? பசித்திருக்க போகின்றோம், தாகித்திருக்க போகின்றோம். இப்படியான விடயங்களை விட்டும் கொஞ்சம் தூரமாக போகின்றோம். அதற்காக வேண்டி அல்லாஹ் 13 மணித்தியாலம் 14 மணித்தியாலம் நாங்கள் பசித்திருந்ததற்காக, நாங்கள் தாகித்திருந்ததற்காக அல்லாஹ் தரக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? 2 வருடத்துடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, உதாரணமாக நான் என்னை சொல்லுகின்றேன், நான் நோன்பு பிடித்து கொண்டுதான் நான் வேலை செய்கின்றேன். அதாவது நான் ஒரு உணவகத்தில் வேலை செய்கின்றேன். 14 அவர் வேலை செய்ய வேண்டும். ஆனால் நோன்பு பிடித்து கொண்டுதான் வேலை செய்கின்றேன். ஏன் காரணம்? எங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படியான தேவை, அப்படியான தேட்டம், அப்படியான உணர்வு எங்கள் ஒவ்வொருவருக்கும் வரணும் உள்ளத்தில். நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் பிறை 10 தினங்களை அல்லாஹ் சிறப்பானதாக தந்திருக்கின்றான். அந்த தினங்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அன்புக்குரியவர்களே, இந்த தினங்கள் இருக்கின்றதே, ஜிஹாது செய்வதை விடவும் இந்த தினங்கள் சிறந்த ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தினங்களில் நாங்கள் பிறை 1 முதல் 9 வரைக்கும் நாங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும். யார் இந்த தினங்களை கண்ணியப்படுத்துவார்களோ அல்லாஹுவை கண்ணியப்படுத்தியதற்கு சமன் என்பதுதான் அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த தினங்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 9 தினங்களையும் நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். பிறை பத்தாவதும் எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தினமாகத்தான் இருக்கின்றது. அது ஹஜ்ஜி பெருநாளுடைய தினம். இந்த பெருநாளுடைய தினத்தில் ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அமல்களில் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது இஹ்ராகுத்தம், இரத்தத்தை ஓட்டுவது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அந்த பிராணிகளை, அந்த குர்பானியுடைய கடமை மிகவும் சுன்னத்துல் முஅக்கதாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக எடுத்துக்கொண்டால் அதிகமான இபாதத்துக்கள் நிறைந்த ஒரு தினமாக இந்த 10 தினங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம் இந்த தினங்களை கண்ணியப்படுத்துவதற்கு. இந்த தினங்களை கண்ணியப்படுத்துவ நாங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும், இதர அமல்களை செய்ய வேண்டும், தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழும்ப வேண்டும். எழும்பி உம்மத்துக்காக வேண்டி, சமூகத்துக்காக வேண்டி நாங்கள் துஆ செய்ய வேண்டும். எங்களுடைய சோதனைகள் நீங்குவதற்கு, எங்களுடைய பலாய் முசீபத்துக்கள் நீங்குவதற்கு, எங்களுடைய பிரச்சினைகள் நீங்குவதற்கு, இஸ்லாமிய உம்மத்துக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நெருக்கடிகள் நீங்குவதற்காக வேண்டி நாங்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழும்பி ஒவ்வொருவரும் துஆ செய்ய வேண்டும். அழுது தொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் துஆ செய்ய வேண்டும். கடமைப்பட்டிருக்கின்றோம். பலஸ்தீனில், காசாவில் வாழக்கூடிய மக்கள், அதே போன்று பர்மாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், அதே போன்று சிறுபான்மையாக எங்கே இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அங்கே முஸ்லீம்கள் நெருக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் துஆ செய்வது எங்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அல்லாஹ் இப்படியான ஒரு சினத்தை தந்திருக்கின்றானா. 365 நாட்கள் ஒரு வருடத்தில் இருக்கின்றது. இந்த 365 நாட்களில் துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் விரும்புகின்றான் என்று ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாங்கள் இந்த 10 இரவுகளையும் கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, எங்களுடைய பிரச்சினைகளுக்கு அல்லாஹ்விடத்தில் தஹஜ்ஜுதில் எழும்பி முறையிடக்கூடியவர்களாக மாற வேண்டும். இன்று இந்த இஸ்லாமிய உம்மா இந்த விடயத்தை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, இந்த தினங்களை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் பிற எத்தனையில் இருக்கின்றோம் என்று கூட தெரியாமல் இஸ்லாமிய உம்மா வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, எந்த விதமான கவலையும் இல்லாமல், எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் விளையாட்டாக இந்த தினங்களை கழித்து கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய ஆண்களும் பெண்களும். எனவே இந்த தினங்களை சிறந்த முறையில் கழிப்பதற்கு ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.